ஆந்திராவில் பதுங்கியிருந்த ரவுடி ஜி சிங் ராஜாவை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் சென்னை நீலாங்கரை அருகே நேற்று என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அருண் IPS Chennai காவல் ஆணையராக ஜூலை மாதம் பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது வரை 3 என்கவுண்டர் கொலைகள் நடந்துள்ளன. 7 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைதான சீசிங் ராஜா மீது பல கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. 4 முறை வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் மற்ற மாநில முதலமைச்சர்கள் ஈர்த்ததை விட மிக மிக குறைவான முதலீட்டை கொண்டு வந்துள்ளார். 40 மாத திமுக ஆட்சியில் ஈர்க்கப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னை கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் புதிய நீர்நிலையை உருவாக்குவதன் மூலம் வெள்ள பாதிப்பை குறைக்கலாம் என கருத்து தெரிவித்துள்ள பசுமை தீர்ப்பாயம் ரேஸ் கிளப் நிலத்தில் பூங்காவுடன் கூடிய நீர்நிலை அமைப்பது தொடர்பாக தமிழக அரசு கருத்து தெரிவிக்க ஆணையிட்டுள்ளது. திருநெல்வேலியில் கிறிஸ்துவ மதத்தினர் வசிக்கும் தெரு வழியாக ஹிந்து ஆஸ்திக சமாஜ நிகழ்ச்சிக்கு சென்ற சிறுவனின் பூநூலை அங்கு வசித்தவர்கள் அறுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூநூல் அறுப்பு சம்பவத்திற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என கேள்வி எழுப்பியுள்ள அவர், மௌனம் காக்கும் திமுக அரசிற்கு வன்மையான கண்டனங்கள் என தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தை கேள்விப்பட்டு உடனடியாக சிறுவன் இல்லத்துக்கு சென்று ஆறுதல் கூறியதாக தெரிவித்த முருகன், இத்தகைய சமூக விரோத கொடும் செயலை செய்த நபர்களை உடனடியாக கண்டுபிடித்து முறையாக விசாரித்து அவர்கள் யார் தூண்டுதலால் இந்த செயலை செய்தார்கள் என்பதையும் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது அந்த சகோதரர், நான் வீட்டுக்கு காலையில அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த தம்பிகிட்ட நலம் விசாரிச்சுட்டு வந்தேன். அந்த தம்பியானது தன்னுடைய வீட்டில இருந்து அங்க ஒரு கோயிலுக்கு ஒரு ஆசிரமம் இருக்கிறது, அந்த மண்டபத்துல பூஜைக்காக போன இடத்துல அவர்களை வழிமறித்து அவரை கொலை மிரட்டல் விட்டு பூணூல் அணிந்தால் இனிமேல் உன்னை கொன்று விடுவேன் என்று கொலை மிரட்டல் விடுத்து அவரை மிரட்டி விட்டு வந்திருக்கிறார்கள். அந்த தம்பி ஒரு பயத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை உடனடியாக இதுல முறையான விசாரணை செய்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
இமாச்சல பிரதேச அரசு கடன் வாங்கி காங்கிரஸ் எம்பி சோனியாவுக்கு கொடுக்கிறது என பாஜக எம்பி கங்கனா ரணாவத் கூறியுள்ளார். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ், இதற்கான ஆதாரங்களை அவர் கொடுக்காவிட்டால் அவதூறு வழக்கு தொடர்வோம் என எச்சரித்துள்ளது. காஷ்மீர் மக்களின் பிரச்சனைகள் குறித்து பார்லிமெண்டில் குரல் எழுப்ப தயாராக உள்ளேன், உங்கள் பிரச்சனையை என்னிடம் கூறுங்கள் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசியுள்ளார்.
லட்டு சர்ச்சையை தொடர்ந்து பக்தர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் வகையில் நேற்று காலை 6 மணி முதல் 10 மணி வரை கோயிலில் உள்ள யாகசாலையில் ஜியர்கள், சாஸ்திர நிபுணர்கள் மேற்பார்வையில் வேத பண்டிதர்கள் சாந்தி யாகம் நடத்தினர். தேவஸ்தான வேண்டுகோளுக்கிணங்க கோடிக்கணக்கான பக்தர்கள் தங்கள் இல்லங்களில் நேற்று மாலை 6 மணிக்கு விளக்கேற்றினர். கொழும்புவில் உள்ள அதிபர் செயலகத்தில் எளிமையாக நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் இலங்கையின் 9வது அதிபராக நேற்று பதவியேற்றார் அனுரா குமார திசநாயகே. அமெரிக்காவின் நியூயார்க்கில் பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் உடன் பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு நடத்தினார். பாலஸ்தீன மக்களுக்கு india தொடர்ந்து தமது ஆதரவை நல்கும் என உறுதியளித்த பிரதமர் மோடி, காசா இஸ்ரேல் இடையேயான போரில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வலியுறுத்தினார். 2024 வெள்ளை மாளிகைக்கு திரும்பும் முயற்சியில் தோல்வியுற்றால் 2028 மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவேன் என்று நான் நினைக்கவே இல்லை என்று அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்திற்கு எதிரான சென்னை டெஸ்டில் அசத்திய இந்திய அணி 280 ரன் வித்தியாசத்தில் இமாலய வெற்றி பெற்றது. பேட்டிங்கில் 113 ரன், பவுலிங்கில் 6 விக்கெட் என மிரட்டிய அஸ்வின் ஆல்ரவுண்டராக ஜொலித்தார்.